ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை ரத வல்லபெருமாள் கோவில் ஹிஸ்ட்ரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு பக்கத்தில் இருக்கிற குருவித்துறை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல்னால், இந்த கோவிலில் அருள்பாலிக்கிற சித்திரை ரத வல்ல பெருமாள் சந்தன மரத்தால் உருவாக்கப்பட்டிருக்காரு. இப்போது இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பற்றி தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி தேவர்களும் அசுரர்களும் சண்டை போட்டுட்டு இருந்த காலத்தில் தேவர்கள் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, அசுரர்களும் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. ஆனால் அசுரகுரு சுக்ராச்சாரியார் மருத சஞ்சீவினி அப்படின்ற மந்திரத்தை வச்சு இறந்து போன அசுரர்களை மறுபடியும் உயிரோடு வர வச்சிடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் அந்த மந்திரத்தை எப்படியாவது கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது சம்பந்தமாக தேவகுரு குரு பகவான் கிட்ட போய் பேசுகிறாங்க. குரு பகவான் அவருடைய பையன் கசனை அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்கு சந்தேகம் வராத மாதிரி அவர்கிட்ட சீடனாக அனுப்பி வைக்கிறாரு. சுக்கராச்சாரியார்கிட்ட சீடனாக சேர்ந்த கசன் அவரோட பொண்ணு தேவயானியை காதலிக்கிற மாதிரி நடிக்கிறான். அந்த பொண்ணும் அதை உண்மை நம்பி இவனை திருப்பி காதலிக்க ஆரம்பிக்குது. சுக்கராச்சாரியார்கிட்ட இருந்து மருத சஞ்சீவினி மந்திரத்தை கசன் கற்றுக்கிறான். ஆனால் அவனோட நடவடிக்கையில் அசுரர்களுக்கு சந்தேகம் வருது. இந்த மந்திரத்தை இவன் தெரிஞ்சுக்கிட்டானா அசுரர்களுக்கு ஆபத்து அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால் கசனை எரித்து சாம்பலாக்கி சுக்கிராச்சாரியார் குடிக்கிற பாலில் கலந்துடுறாங்க. அவரும் அதை தெரியாமல் அந்த பாலை குடிச்சிடுறாரு. கசன் வந்து சுக்கராச்சாரியாரோட வயிற்றுல மாட்டிக்கிறான். அவனை காணோம் அப்படின்னு சொல்லி அவரோட காதலி தேவயானி ரொம்ப பதறாங்க. பதறிக்கிட்டு தேவயானி அவங்களோட அப்பா சுக்கிராச்சாரியார் கிட்ட போய் சொல்கிறாங்க. சுக்கராச்சாரியாரும் தவம் பண்ணி கசன் வந்துட்டு அவரோட வயிற்றுக்குள்ளே தான் இருக்காரு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச சுக்கிராச்சாரியார் மருத சஞ்சீவினி மந்திரத்தை சொல்கிறாரு. சுக்கிராச்சாரியார் வயிற்றுக்குள்ளே இருந்த கசன் வயிற்றை கிழிச்சிக்கிட்டு வெளியே வரான். சுக்கிராச்சாரியார் இறந்து போகிறாரு. வயிற்றுலேருந்து வெளியே வந்த கசன் அவன் கற்றுக்கிட்ட மருத சஞ்சீவினி மந்திரத்தை வச்சு சுக்கராச்சாரியாருக்கு உயிர் வர வைக்கிறான். சுக்கராச்சாரியாருக்கு உயிர் வந்ததுக்கு அப்புறமா அவரோட பொண்ணு தேவயானியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கசன் கிட்ட சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு கசன், நான் உங்களோட வயிற்றுலேருந்து வெளியே வந்தேன், இப்போது தேவயானி எனக்கு சகோதரி மாதிரி அப்படின்னு சொல்லிடுறான். சொல்லி முடிச்சுட்டு தேவலோகம் வர்றதுக்கு அனுமதி கேட்குறான். சுக்கராச்சாரியாரும் கசனை தேவலோகத்துக்கு போக சொல்லிடுறாரு. ஆனால் தேவயானிக்கு இது பிடிக்கல. அசுரலோகத்தில் இருக்கிற மலைகளெல்லாம் போட்டு அவரை தடுத்து வச்சிடுறா. இதை தெரிஞ்சுக்கிட்ட கசனோட அப்பா குரு பகவான் பூமியில் இருக்கிற குருவித்துறை அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து பெருமாளை நோக்கி தவம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவரோட தவத்தில் சந்தோஷமான பெருமாள் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் சித்திரை ரதத்தில் வந்து உனக்கு என்ன வர வேணும்னு கேட்குறாரு. அதுக்கு குரு பகவான், என்னோட பையன் அசுரலோகத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கான், அவனை எப்படியாவது வெளியே கொண்டு வாங்கன்னு கேட்குறாரு. குரு பகவான் கேட்ட மாதிரியே பெருமாள் சக்கரத்தாழ்வாரை அனுப்பி கசனை தப்பிக்க வச்சு கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்து குரு பகவான் கிட்ட விட்டுறாரு. குரு பகவானும் பெருமாளுக்கு நன்றி சொல்லிட்டு அதே இடத்துல பெருமாளுக்கு கோவிலும் கட்டுறாரு. அதனால தான் இந்த கோயிலுக்கு சித்திரை ரத வல்ல பெருமாள் கோவில் அப்படின்னு பேர் வருது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.